வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா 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 இருக்குண்ணா.
திருச்சியில இருந்து வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஜம்முன்னு சூப்பர் கிட்டா. திருச்சியில இருந்து எவ்வளவு தூரம் வருதுங்க?
இங்க இருநூத்தம்பது கிலோமீட்டர்ண்ணே.
இருநூத்தி ஐம்பது கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் வந்திருக்கீங்க up and down.
Up and down. ஆமாண்ணே.
சரி ஓகே. கிடா போய் சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு. மாப்பிள்ளை கிடாக்கு நல்லா இருக்கும்.
மாப்பிள்ளை கடை நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும். எவ்வளவு?
ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட் இருக்குண்ணே.
ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட் வரும். எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
ஆமாண்ணே. இருபத்தி ஆறுண்ணே.
இருபத்தாறாயிரம் ரூபாய் சொல்றீங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
ஆமாண்ணே. இருபத்தஞ்சுலாம் பிடிச்சிக்கலாண்ணே.
இருபத்தஞ்சுனா ஃபைனலா முடிச்சுக்கலாம்.
ஆமா.
எது வரை கேள்வி இருக்குண்ணே?
இருபத்தி மூணு வரை இருக்குண்ணே.
இருபத்தி மூணு வரை இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. இன்னைக்கு ஒன்றும் டல்லுண்ணே.
உங்க நீங்க சம்சாரி தான்.
ஆமா, சம்சார் தான், வியாபாரம் இல்ல.
நீங்க சம்சாரி தான், வியாபாரி கிடையாது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
Nine seven nine zero six three eight four eight seven.
ம் ம் ம்
Trichy மாவட்டம் லால்குடி வட்டம் புள்ளம்பாடி பக்கத்துல மந்தலேன்ற ஒரு கிராமம்.
ஆ ஆ ம் கிராமத்துலதான் இருக்கு அப்படிதானே?
கிராமத்துல வந்தா வாங்கிக்கலாம்.
கிராமத்துல வந்தா கூட வாங்கிடலாம். இதே மாதிரி குட்டி இருக்கா?
இருக்குண்ணா இருக்குண்ணா.
ஓகே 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 நன்றி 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 நன்றி.
நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
ஒரு டீமா வந்திருக்கீனே.
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அண்ணே சிவகங்கை மாவட்டம் டி கரசக்குளம்ண்ணே.
சிவகங்கைனா மதுரை.
ஆமாண்ணே, மதுரை மதுரை பக்கத்துல.
மதுரை பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க. சரி, மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் எட்டு உருப்படி வாங்கிருக்கண்ணே.
எட்டு உருப்படி.
ஆமாண்ணே ஆமாண்ணே
ஆடு குட்டி எல்லாம் ஆடு குட்டி எல்லாம் சேர்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, இப்ப கையில இருக்க இந்த ஆடு என்னண்ணே? இது கன்னியில கிராஸ், கன்னி கொடியாடு கிராஸ், கன்னி கொடியாடு கிராஸ்.
கையில ஆமாண்ணே, கன்னி கொடியாது.
பல்லு எப்படி என்ன அதுனே?
பல் நாலு பல்லுண்ணே.
பல்லு நாலு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
பதினாறு ரூபா சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சுக்கண்ணே.
பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரி சரி ஓகே ஓகே. அந்த குட்டி தாயும் இல்லையா வேறயா?
இல்ல வேறண்ணே.
இது சென்னையா?
ஆமாண்ணே, சனியாடு ரெண்டு மாசம் சனிண்ணே.
எத்தனை மாசம் சென்னையா இருக்குண்ணே? மீதி எல்லா குட்டி எப்படி வாங்கிருக்கீங்க?
அது பூராமே விலை கூடாண்ணே, பூரா நரசனானே.
ஆ அல நரசனை ஃபுல்லா கன்னி தான் கொடியாட வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
பத்து நாள்ல குட்டி போட்டு வாங்கிருக்கேனே. சரி, எதனால அங்க இருந்து இங்க வரீங்க?
இந்த ஆடு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிடிக்கும்,
குட்டி நல்லா இருக்குண்ணே. குட்டி இங்க செட் ஆகுதா? அங்க உள்ள குட்டி அங்க செட் ஆகுதா?
செட் ஆகுதுண்ணே.
அதெல்லாம் செட் ஆகுதுன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கிறேன் அங்க இருந்து.
ஆ வாங்கிருக்கோம்ண்ணே.
சரி, விலைவாசி அங்க எப்படின்னா இருக்கு?
விலைவாசி கொஞ்சம் அதிகம் தானே, தீ தானே.
சரிதான். ஆனா குட்டி இன்னைக்கு பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ
குட்டி வர குட்டி வரத்து எப்படி இருக்கு? ஆடு வரத்து ஆடு வரத்து அதிகம் தான்.
ஆமாண்ணே, வாங்கிட்டோம்ண்ணே.
நினைச்ச மாதிரி வாங்கிட்டீங்களா? ஏழை வந்திருக்கீங்க.
டாடாசி.
சரி சரி ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணே. ஆமா நல்லா இருக்கோம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா? ரெண்டு குட்டி ஆடு, ரெட்டை குறுக்கு ஆடா?
ஆமா, ரெட்டை குறுக்காடு இல்லண்ணே.
ரெட்டை குறுக்கு ஆடு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமா, ஒரு கிடா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு.
ஒரு
ஆடினு இது மூணு மூணு நாலு மூன்று மூணா மூன்றரை மாசம் இளஞ்சனை தான்.
மூணு மாசம் இருக்கு. இப்ப ஆடு இளஞ்சனா இருக்கிற வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனா தான் ஆடு.
ஆமா, மடு வத்திட்டுல.
ஆடு ஆடு வெட்டு இருக்கும் அப்படிதானே?
ஆமா, மடு வத்திருச்சு, செனை பிடிச்சிருச்சு.
மாடு வத்துருச்சு.
ஆமா, முறையான ஆடுண்ணே.
ஆனா ஆடு சூப்பர் ஆடுண்ணே, முறையான ஆடு. எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆமா, இது சிவாசி போகுது. ஆமா ஆமா ஆமா.
சிவகாசிக்கு போகுது. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆனா விலை முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா,
நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்க?
நாங்க பார்த்தது இருபத்தி ஏழு கேட்டோம்.
பார்த்த உடனே இருபத்தேழு கேட்டிய. ஃபர்ஸ்ட் வேலை இருபத்தேழு தான் கேட்டிய.
இருபத்தி ஏழு கேட்டோம் ஃபர்ஸ்ட் கேளு. ஆமா, கூட ஒரு ஆயிரம் சேர்த்து வாங்கியிருக்கோம்.
சரி, எவ்வளவு ஃபைனலா முடிச்சுட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க? கூட ஒரு ஆயிரம், இருபத்தெட்டுன்னு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இருபத்தெட்டு. ஆமா,
சரி பரவாயில்ல. அவங்களா வாங்கினா முப்பதாயிரம் வந்துருக்கணே.
அவ்வளோ வாங்கினா கொஞ்சம் முப்பதாயிரம் நெருக்கி பிடிச்சா சொல்லுவாங்க.
சரி, இப்படிதான் சொல்லுவாங்க.
நம்ம கொஞ்சம் நெருக்கி நெருக்கி கொஞ்சம் கொஞ்சம் அனுசரிச்சு கேட்க போய் கொடுத்துட்டாப்புல.
நீங்க என்ன அடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆ சரி சரி சரி
கொடுக்க மாட்டேன்னு சொன்னாப்புல. கடைசி நேரம் ஆயிடுச்சுல.
ஓகே ஓகே.
கல்லாடு அவரும் கொண்டு போய் பார்க்க முடியாது. இவர் கொஞ்சம் பார்ப்பாரு.
ம் ம் எத்தனை ஆடு வச்சிருக்கா அவிய?
இவ பத்து நாற்பது ஆடு வச்சிருக்காங்க.
நாற்பது புள்ள கொடியாடு வச்சிருக்கா. இந்த கிடா வச்சிருக்காவளா?
ஆமா, கொடியாடு தான்.
நல்ல பெரிய கிடா.
கிடாய் நான் தான் இங்கே இதே சந்தையெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
எத்தனை மணி கிடா வாங்கி கொடுத்தீங்க?
ரெண்டு ஒண்ணு கிடாய் வாங்கி கொடுத்தேன்.
முரட்டு கிடா வைப்போம்.
ஜெய்சாண்டிக்கான கடாய்.
சரியான கிட்டா நெஞ்சு உயரம் இருக்குண்ணே.
ஆமா, ஏன் ஏன் இவ்வளவு இருக்கும் கடாய்.
சரி, இங்க வந்து ஆடு கிடா ஆடெல்லாம் கிடா எல்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
ஆமா, என்ன நல்ல ஆடு, நல்ல சரக்கு வாங்கினா எட்டையாயிரம் தான் வரணும்.
எட்டையாம் தான் வரணுண்ணே.
ஆமா, இந்த மாதிரி ஆடு பாருங்க, இந்த ஆடு இப்படி ஆடு கிடைக்கணும்.
கிட்டைக்கணுண்ணே.
ஆமா, தேடி பிடிச்சி பார்த்தாலும் கிடைக்காது.
ஆடை எப்படி இருக்கு?
இந்த குறா குட்டி எப்படி இருக்கும்?
ஜம்முன்னு ரெட்டை
அடுத்துக்கு தேவை தேவைக்கு நல்ல பொருள், அழகான பொருள், அழகாயிரும்.
ஜம்முன்னு ஆயிரும்ண்ணே. மூணு மாசத்துல சென்னையாயிரும். சென்னையாயிரும்ண்ணே.
ஆமா,
சரி, இங்க வந்து ஆடெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம்.
உன் பேர் என்ன பேரு?
என்னோட பேர் பாரதி.
பாரதி.
ஆமா.
சரி, ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி.
ஆ.
வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணே.
சந்தையில ஒரு சூப்பர் ஆடு, நல்ல ஒரிஜினல் கன்னி பால் கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஒரு குட்டி ஆடு தானா?
ஆமாண்ணே.
ஒரு குட்டி ஆடு. கிடா மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
கெடா குட்டிண்ணே.
கிடா குட்டி. ஆடு பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு நல்லா இருக்குண்ணே.
பல்ல நல்லா இருக்கு அப்படிதானே? கூட ஒரு குட்டி தான் போடுது, இன்னொரு குட்டி இல்லையா?
இன்னும் ரெண்டு குட்டி படிச்சா ஒரு குட்டி வித்துட்டாங்க.
ஓ, கொடுத்துட்டாங்களாமா? சரி, ஆடு என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
ஆடு முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ, முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
எவ்வளவுன்னு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, இருபத்தஞ்சுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கேண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
திண்டுக்கல்ல இருந்து வரோம்ண்ணே.
திண்டுக்கல். அவ்வளவு தூரத்துல இங்க வந்து வாங்க காரணம் என்ன பிரதர்?
இங்க கொடியாடு கிடைக்குது, அதனால.
ஆ, ஓ, நல் நல்லா இருக்குன்னு வாங்க. இந்த இந்த மாதிரி ஆடு உங்க ஏரியால கிடைக்காதா? கிடைக்காது. சரி, ஓகே ஓகே. வணக்கம். எந்த இருந்து வரீங்கயா?
சாத்தூர் போத்துட்டு வெட்டி.
சாத்தூர்ல இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
அந்த குட்டி வெளியே இல்லை.
ரெண்டு குட்டி ஆடு தானே?
ஆமா, ஒண்ணு கிடா குட்டி, பொட்டை குட்டி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ஒரு கிட்டா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை இருபத்தி ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
சொன்னாங்க பத்தொன்பது முடிச்சது.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கய்யா? பத்தொன்பதுன்னு முடிச்சிருக்கீங்க. என்ன கணக்கு பண்ணி முடிச்சிருக்கீங்க? ஆடு என்ன விலை, குட்டி என்ன விலை?
குட்டி வந்து பத்து ரூபா, ஆடு ஒன்பது ரூபா.
பத்து ரூபா, ஒன்பது ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீடு இந்த ஒண்ணு தான் வாங்கிருக்கு, இப்பதான் வாங்கிருக்கு.
ஆ, இப்பதான் வாங்கிருக்கீங்க. வீட்டுல ஆடுலாம் ஒண்ணும் கிடையாது.
இல்லை
கொடியாடு தான் நல்லா வளர்த்த நல்லா லாபம் இருக்குமா?
இருக்கும்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
அந்த கொஞ்சம் சுமார்
சுமாரா தான் இருக்கு. விலைகள் கூடுதல் இருக்கா கம்மியா இருக்கா ஐயா?
இல்லை, சரி தரத்தக்கனே.
ஓ, பொருள் தக்கன விலை இருக்கு அப்படிதானே? அந்த ரெண்டு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அது பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ஆறு ஆறு கருத்து வாங்கிருக்கீங்க.
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி. சரி, ஓகே, நன்றி நன்றி.
சரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
அதான் வணக்கம். நாங்கள் சொக்கலிங்கத்துல இருந்து வரோம்.
சரி, மொத்தம் நாலு உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே.
ஆமாடா, நாலு கடாய் தானே.
நாலு கிடா மாதிரியா பொம்புறீங்களா பிரதர்? நாலுமே கிடா தான். காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
கடா தான், காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்புக்கு தானே.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஒரு நாலு மாசம் வளர்ப்பு வாங்கிட்டு வரோங்க.
நாலு மாசம்.
ஆ,
நாலு மாசம் என்னென்ன இறை கொடுப்பீங்க பிரதர்?
நாலு மாசம் பத்து ஆடு கூட பத்து ரூபா தான்.
ஆடு ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு இருக்கு, ஆடு கூட பத்து ரூபா தான்.
ஃபுல்லா ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான்.
நேச்சுரலுக்கு தான்.
மேய்ச்சல் முறை தான். ஆறு மாசம் ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர்?
ஆறு மாசத்துக்கு கழிச்சு இப்போ இன்னைக்கு நாங்கள் பத்து ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கோம்.
பத்து ரூபா கரையத்துக்கு வாங்கிருக்கீங்க. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஆறு மாசத்துக்கு கழிச்சு ஒரு பதினெட்டு ரூபா கரையத்தை கொடுப்போம்.
கையறை கொடுக்க முடியல?
ஆ ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
கையறை அதெல்லாம் கிடையாது. இந்த வாரம் சந்தை எப்படி கேட்டே வரும் சந்தை?
ஆ, பரவாயில்ல, நல்லா கூட்டம் தான்.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே. எந்த இருந்து வரீங்கயா?
அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை.
ஆ, அருப்புக்கோட்டை. Super super. வளர்ப்புக்கு ஏத்தால குட்டி. கிடா மாதிரியா பொம்புறீங்களா? இதெல்லாமே
இதெல்லாம் கடாப்புறம்
எல்லாமே கிடா தான். காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்கலை.
காய் அடிக்கல. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபா ஒம்பது ஐநூறு.
ஒன்பது ஐநூறு. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்கயா?
ஒரு எட்டு மாதம் வளர்க்கணும்.
எட்டு மாதம். மேய்ச்சல் முறையா இல்ல சும்மா கெட்டி தான் வளர்ப்பீங்களா?
கெட்டி வளர்ப்பு.
கெட்டி இதுக்குள்ள கெட்டி தான். வீட்டுல இறா வைக்க தான் செய்வீங்கன்னா என்னென்ன இறா வைப்பீங்கயா?
அகத்துக்குள்ள புல் இது
ஆ, புல்லு இந்த மாதிரி வைப்பீங்க அப்படிதானே? சரி, ஆடு லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் இருக்குன்னு வாங்கிட்டு போகிறோம்.
லாபம் இருக்குனால அதை வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே ஓகே. வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
நல்ல சூப்பர் புளியம்பூர் ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே, கொடியாடுண்ணே, கொடியாடுண்ணே தானே.
நல்ல குறால ஆ கொடியாடுல நல்ல புளியம்பூர் ஆடு குறால் பார்த்து வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆ, புளியம்பூர் ஆடுண்ணே. ஆமாண்ணே.
பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு நாலு பல்லுண்ணே.
பல்லு நாலு பல்லு எல்லாம் பொருளை தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இது சேனா மூணு மாதம் சேனா இருக்குண்ணே.
மூணு மாசம் கன்ஃபார்ம் சனையா இருக்குமா?
ஆமாண்ணே.
ஒரு ஈத்தீனி இருக்குமா இனி இருக்காதானே?
என்னண்ணே, ஒரு ஈத்து இருக்குண்ணே.
ஒரு ஈத்தீனி இருக்குமா இனி இருக்காதா? ஒரு ஈத்து ரெண்டாவது ஈத்து அப்படிதானே?
ரெண்டாயிரம் இருக்குண்ணே.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
விலை பதிமூணாயிரம் சொன்னாங்கண்ணே. பதினொ பதினோராயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
பதிமூணாயிரம் ரூபா சொன்னாங்க. பதினோராயிரத்து பார்த்து நீங்க எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
நான் பார்த்தோன்னே பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கணும்.
பத்து ரூபாய்க்கு மதிச்சு ஆயிரம் ரூபாய் கூட தான் கொடுத்து வாங்கிட்டு போறீங்கண்ணே. கொஞ்சம் விலை அதிகமா தான் கலருக்காக வாங்கிட்டு போறீங்க.
கலருக்காக கலருக்காக வாங்கியிருக்கேன்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஒரு அஞ்சு ஆடு இருக்குண்ணே.
அஞ்சு ஆடு. இந்த ஆடு நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்னென்ன லாபம் இருக்கு சொல்லுங்கண்ணே. கிடா குட்டி எடுத்து வளர்த்தா நம்ம ஆறு மாசத்துல நம்ம எத்தனை மாசத்துல முதல்ல எடுக்க முடியும்ண்ணே?
ஆமாம், புளியம்பூர் குட்டியாக வளர்க்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வளர்த்தானே இதில் ஒரு ரெண்டு மூணு ஈத்து குட்டி எடுத்துலாங்க.
ஆ ஆ
ரெண்டு ரெண்டு வருஷம் வளர்த்தா ஒரு ரெண்டு மூணு ஈத்து ரெண்டு வருஷத்துல ஆறு மாதத்துக்கு ஒரு ஈத்து.
மூணு மூணு ஈத்து நீரும் ஆறு மாசம் இருக்கு கரெக்டா யூனிட்டே இருக்கு. நமக்கு லாபம் நிறைய கிடைக்கும் அப்படிதானே?
கிடா இருக்கு, காக்கடா இருக்கு, போட்டு எடுத்துக்கலாம்.
காக்கடா இருக்கு. ஓகே ஓகே. எத்தனை
இந்த ஆடு இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு புதுசாக வச்சுக்கலாம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம், இன்னும் எந்திரிக்க முடியாது, கனமாக வரும்ண்ணே.
ஆடு இன்னும் வளருமா வளராதானே? இன்னும் பெரிய ஆடை தான் வரும்ண்ணே. சரி, எந்திரு போதுண்ணே.
இது வந்து சாத்தூர் போகணும்.
சாத்துரு கிரி மருந்து தடுப்பூசிலாம் போட்டல எப்படி என்ன
தடுப்பூசி பிபிஆர் போட்டிருக்கேன்,
ப்ரிப்பேர் போட்டீங்க. வேற வேற ஒண்ணும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
எந்த இருந்து வரீங்கய்யா?
தொப்பலக்கரை.
தொப்பலா கரை.
ஏ
மொத்தம் கண்ணி நாலு குட்டி வாங்கிருக்கீங்க. அருமையான குட்டி, வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள குட்டி வாங்கிருக்கீங்க.
ஏ
ரெண்டு கொடியாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
இந்த குட்டியை போய் சொல்லுங்க, எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு மூணு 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 மாத்த குட்டியா
மூணு மாசம் குட்டியா இருக்கு. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதுங்களா ஐயா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. சரி, எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க. ரெண்டு மிக்சிங்கா வாங்கிருக்கீங்க, என்ன காரணம் ஐயா?
ஆமாம், இது இதையும் அதையும் கலந்து வடிப்போம்.
கலந்து வளர்த்து பாப்போம் எப்படி வருதுன்னு பாப்போனே.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்க இது?
இது ஒம்பது ரூபா சொன்னாப்புல, அது வந்து எட்டு ரூபா சொன்னாப்புல, ஏழு ரூபாய்க்கு முடிச்சிடும்.
ஆ எது அது அது எவ்வளவு சொன்னாங்க? ஒரு எட்டு ரூபா கரை. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இது வந்து ஒன்பது சொல்லி எட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்களோ?
ஏழு ஏழு ரூபாய்க்கு முடிச்சிடும்.
இது ஏழு ரூபாய்க்கு தான் முடிச்சிருக்கு. எல்லாமே ஏழு ரூபாய் தான் சராசரி முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஏழு. ஆமாம்.
என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்?
அது நம்ம ஒரு ஆறு ஆறு மாதம் வளர்க்கலாம்.
ஆறு மாசம் வளர்க்கலாம்னு. மேய்ச்சல் முறையில வீட்டுல வச்சு ஏற வைப்பீல?
இல்லை, வீட்டில் வீட்டில் வச்சு.
வீட்டுல தான் ஃபுல்லா ஏற வைப்பிய.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை குட்டி வளர்ப்பிய எப்போதும்?
என் வீட்டில் ஒரு பத்து குட்டி இருக்கு.
ஏன் சரி, ஆறு பதினாறு குட்டி.
இது ஒரு ஆறு பதினாறு பதினாறு.
எப்போ வீட்டுல ஒரு பதினஞ்சு குட்டி மேல நிக்கும்.
ஆமாம். போல கை தீவனம் அந்த தீவனம் தான் போடுறோம் எல்லாம் அந்த கலந்தது.
என்ன கை தீவனம் கொடுப்பியா? ஓ, கலந்த தீவனம் அந்த வருதுல அது வாங்கி போட்டுட்டு இருக்கீங்க. நல்லா லாபம் இருக்கா?
அது
நல்லா குட்டி வெயிட் பண்ணி ஏறுதா?
ஆ நல்லா இருக்கு.
மாசம் எத்தனை கிலோ ஏறுதுங்க வெயிட்?
மாதம் ஒரு மூணு கிலோ ஆயிரும்.
மூணு கிலோ. அதிகமா அஞ்சு கிலோ ஆறு கிலோங்காங்களா? அதெல்லாம் சும்மா செம்பரி தான் ஏறும்.
இல்லை இல்லை அதெல்லாம் ஆ ஆமாம், வெள்ளாடு மூணு கிலோ.
வெள்ளாடு வந்து மூணு தான், மூணு கிலோ மட்டும் தான் ஏறுது. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு விலைகள்?
ஆமாம். இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சுமாரா இருக்கு, சுமாரா இருக்கு.
ஆ சூடாதான் இருக்கு, விலை ரேட் அதிகமா தான் இருக்குண்ணே.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க. ஒரு குட்டி ஆடு, நல்ல புளியம்பூர் ஆடு, புளியம்பூர் குட்டி, சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறாங்க. பதினேழு ஐநூறு வாங்கிட்டு போறாங்க. மரி என்ன மரினா கிடாமரியா? பொம்மரின்னு பொம்மரி வாங்கிட்டு போறாங்க. சரிங்களா? ஆடு சூப்பர் ஆடு, பத்து வருஷ காலங்கள் கவலைப்படாம வச்சுக்கலாம். நல்லா சூப்பர் ஆடு.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
வணக்கம் வணக்கம். மணப்பாறை.
மணப்பாறை, திருச்சியில இருந்து வாரீங்க அப்படிதானே? மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஆமாம், திருச்சி. ஒரு ஏழு.
ஏழு உருப்படி. எத்தனை இதெல்லாம் எத்தனை பல்லு ஆடுங்க எல்லாம்?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆ, பல்லு சேர்ந்தது.
பல்லு சேர்ந்தது.
எல்லா விதமான ஆடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆ,
சரி, வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்தீங்க? எத்தனை ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாலு அஞ்சு ஆடு வாங்கலாம்னு வந்தப்போ ஏழு ஆடாக வாங்கி
ஏழு ஆடா வாங்கியாச்சு. எதனால அங்க இருந்து இங்க வந்து வாங்குற காரணம் என்னங்கய்யா? அதை பத்தி சொல்லுங்க.
வளர்க்கலான்னு ஆசைப்பட்டு தான்.
ஆசைப்பட்டுதான். இந்த மாதிரி குட்டி அங்க கிடைக்குமா?
ஆமாம்.
அங்க கிடைக்காது அப்படிதானே?
இல்லை இல்லை, ஆமாம்,
இந்த குட்டி நல்லா, இந்த கொடியாடுனா நல்லா வளரும்னு நினைக்கீங்களா? எப்படி அங்க செட் ஆகுமா? எப்படி செட் ஆகும் வாங்கிட்டு போறேன்.
ஒரு செட் ஆகும்னு தான் வாங்கிட்டு போகிறோம்.
கிடா போய் கிடா எத்தனை பல்லு? பல்லு பல்லு.
என்ன பல்லு போடல.
ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கயா?
கெடா இருபது ரூபா,
கிடா இருபது ரூபா. மத்த குட்டியெல்லாம் ஆ பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி கரையத்துல வாங்கிட்டு போறீங்க.
அதெல்லாம் பன்னெண்டு ரூபா அப்படி.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.